பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஆறு ஏக்கரா வந்து மண் திருப்பி போடுறோம். தமிழில் வந்து மண் திருப்புதல்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் சப்சாயில் ரொட்டேட்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உழவு மாதிரியே ஒரு முறை தான். ஆனால் இதில் நிறைய பலன்கள் வந்து கொடுக்கும். என்னென்ன பலன்கள் அப்படின்னா, இப்போ இந்த டிராக்டர் ஓடிட்டு இருக்கோம், நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ இது என்ன பண்ணால், இந்த மாதிரி கலப்பை வந்து ரெண்டு கலப்பை வந்து இப்படி ஒரு கிராஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து டெப்த்தாக ஒன்றரை அடியில் அடியில் போக ஆரம்பிக்கும். அடி மண்ணை வந்து மேலேயும் மேலே இருக்கிற பழைய மண்ணையும் அடியில் கொண்டு போய் சேர்த்து, இதனால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, இப்போ மேலே இருக்கிற களைகள் எல்லாமே அடிப்பகுதியில் போக ஆரம்பிச்சிடும். ஒன்றரை அடிக்கு அடியில் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த களைகள் வந்து நல்லா ஜூடாகி அந்த களைகள் ஃபுல்லாக மக்கி போயிடும். அந்த விதைகளும் முளைப்பு திறனை இழந்துரும். களைகள் வந்து மிக மிக குறைவாக தான் வரும். இப்படி சப்சாயில் ரொட்டேட்டிங் மெத்தேடு போடும்போது களைகள் மிக மிக குறைவாக தான் வரும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம பயிர் வச்சிருப்போம், அதில் வேர் அழுகல் நோயெல்லாம் வந்திருக்கும். தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் மேலே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேர் பகுதி அழுகினதெல்லாம் டேமேஜ் எல்லாம் அடியில் போகும்போது நோய் தாக்கும் திறன் வந்து குறைவாக இருக்கும். நோய் வந்து அதிகமாக தாக்காது. ஏன்னா மண்ணில் இருக்க தீமை செய்யக்கூடியதெல்லாம் அடியில் போயிடும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா, மண் வந்து லூஸாக ஆரம்பிக்கும். ஏன்னா மேல் மண் ஒரு சட்டாகி இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா பழைய மண் பார்த்திங்கன்னா ஒரு இறுக்கமான தன்மையில் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது மண் வந்து லூஸாக இருக்கும். ஒன்றரை அடிக்கு பார்த்திங்கன்னா லூஸாக இருக்கும். தண்ணி கொடுக்கும்போது அதனுடைய நீர் பிடிப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். தண்ணி நம்ம முதல்ல கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் குடிக்குது அப்படின்னா இப்போ வந்து ரெண்டு லிட்டர் குடிக்கும். ஏன்னா ஆழமாக தண்ணி வந்து இறங்க ஆரம்பிக்கும். ஈரப்பதம் தக்க வச்சுட்டே இருக்கும். வெயில் காலங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாளைக்கு தண்ணி கட்டத்தில் ஒரு மூணு நாள் அப்படின்னா இதில் ஒரு அஞ்சு நாள் வரலும் தாக்கு பிடிக்கும். ஒரு ரெண்டு நாள் சேர்த்து தாக்கு பிடிக்கும். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரொட்டேட்டிங் மண் திருப்பி அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கக்கூடிய பயிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர் வந்து ஈஸியாக வளர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா மண்ணை வந்து புரட்டி விட்டதுனால மண் வந்து லூஸாக இருக்குது. சாயிலுடைய ஸ்ட்ரக்சர் வந்து இறுக்கமாக இருக்காது. அப்படி லூஸாக இருக்கும்போது வேர் வந்து ஈஸியாக ஓட ஆரம்பிக்கும். அப்படி வேர் ஈஸியாக ஓட ஆரம்பிக்கும் போது அந்த சத்துக்கள் வந்து அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு அடிக்கு வேர் இருந்தால் நூறு கிராம் சத்தை எடுத்துக்குது அப்படின்னா, தோராயமாக சொல்கிறேன், சும்மா ஒரு குறிப்பிட்டதுக்காக சொல்கிறேன், நூறு கிராம் சத்துக்களை எடுத்துக்குது அப்படின்னா ரெண்டு அடிக்கு வேர்கள் போகும்போது இரநூறு கிராம் சத்துக்களை எடுத்துக்கும். மேல் மண் டைட்டாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேர் வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த ம இந்த மண் திருப்பி போடும்போது மண் எல்லாமே லூஸாக இருக்கும். வேர் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் சேர்த்தி போகும், அதிகமான சத்துக்களை எடுத்துக்கும். அப்போ இந்த மண்ணை திருப்பி போட்ட உடனேயே நீங்கள் பயிர் பண்ணக்கூடாது.
ஏன் அப்படின்னா இந்த அடியில் இருக்கிற மண் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அதனோட உயிர்த்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை போட்டு வெயில் பட்டு மறுபடியும் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஒரு பதினைந்து நாள் ஆகும். மண்ணை திருப்பி போட்ட உடனேயே நீங்கள் வெள்ளாமையே பண்ணக்கூடாது. ஒரு பதினைந்து நாளுக்கு இந்த மண்ணை ஆற போட்டு அதுக்கப்புறம் ரொட்டாவேட்டர் போட்டு அதுக்கப்புறம் பார் பிடிச்சி என்ன பயிர் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். களிமண் காடாக இருக்கும்போது இது மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மண்ணை திருப்பி போட்டால் நல்லா இருக்கும். அல்லது வேற செம்மண் பூமி இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் மூணுல இருந்து நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை மண்ணை திருப்பி போட்டால் கட்டாயமாக நாற்பது சதவீதம் விளைச்சல் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு ஆய்வினுடைய முடிவில் சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் தயவு செய்து இந்த மாதிரி முறைகளை எல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய விளைச்சல் வந்து அதிகப்படுத்த விரும்புங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன்ட்ட ரிவர்சபிள் ஃப்ளோ இந்த வந்து கலப்பை வந்து வச்சிருக்காரு. இவர் சொந்த வண்டி சொந்தமாக ஓனாக வந்து ஓட்டி தர்றாரு. ஆனால் உங்கள் பேர் என்னன்னா?
என் பேர் ஜெயபிரகாஷுங்க.
எந்த ஊருங்கண்ணா?
ஒரிச்சேரி புதூர், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம், ஒரிச்சேரி புதூர்.
ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம். ஆ சரி. ஆனால் ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க ஓட்டுறது?
ஒரு மூணு மணி நேரம் ஆகுங்க.
மூணு மணி நேரம் ஆகும்.
ம் நீளமாக இருந்தால் ஒரு கால் மணி நேரம் முன்ன பின்ன ஆகும்.
முன்ன பின்ன ஆகலாம்.
ஆகலாம்.
ஒரு மணி நேரத்துக்கு கணக்கு போடுறீங்களா ஏக்கரா கணக்கா? நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு சார்ஜ் வரும்?
மணிக்கணக்கு தாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூறுரூவா ஓட்டி கொடுத்துட்றோம்.
ஆயிரத்தி நானூறுரூவா நீங்கள் வந்து ஓட்டி கொடுத்துருவீங்க. சரி, ரைட்டு. எவ்வளோ தூரம் வரல ஓட்டுவீங்க? இப்போ ஈரோடு மாவட்டம் ஃபுல்லாக ஓட்டி தர முடியுமா சொன்னாங்க
பக்கமாக இங்கே பவானிக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஓட்டி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓட்டி கொடுக்குறீங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர் சொன்னீங்கன்னா எங்கள் வாடிக்கையாளருக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
சரி, nine double eight zero nine four two seven five one.
Erode மாவட்டத்துக்குள்ளே அண்ணனை வந்து நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா பக்கமாக ஓரளவுக்கு இருக்கிற தூரத்தில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வந்து அண்ணன் வந்து ஓட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு. மணிக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வந்து சார்ஜ் பண்ணுறாரு. ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மூணு மணி நேரம் உங்களுக்கு ஆகும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் வெள்ளாமை வந்து அதிகரிக்கும். அதில் உத்தரவாதத்தை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.